ஆசியாவின் நோபல் பரிசை வென்ற இலங்கை தமிழ் பெண். ஆசியாவின் நோபல் பரிசுக்கான மெக்செசோ விருது இந்த ஆண்டு இலங்கை தமிழ் பெண் கெத்தசி சண்முகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் பிலிப்பைன்ஸின் ஜனாதிபதியாக கடமையாற்றிய ரெமோன் மெக்சோவின் நினைவாக இந்த விருது வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எண்பத்தி இரண்டு வயதாக கெத்தசி சண்முகம் பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் யுத்த பாதிப்புக்கும் உள்ளானவர்கள், கணவனை இழந்த பெண்கள், சிறுவர்களுக்கான மனவள ஆலோசனைகளை வழங்கி வரும் ஒருவராவார். ஏற்கனவே இலங்கையின் பண்டித அமரதேவ் உள்ளிட்ட ஆறு இலங்கையர்கள் இந்த விருதை பெற்றுள்ள நிலையில் கெத்தசி சண்முகம் என்ற தமிழ் பெண்ணுக்கு இந்த விருது எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் உத்தியோகபூர்வமாக பிலிப்பைன்ஸில் வைத்து வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் ஆசியாவின் நோபல் பரிசை வென்ற இலங்கை தமிழ் பெண். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.